I never really know what's going on.
brother.
வணக்கம்ண்ணே.
அண்ணா தங்கள் பெயர்?
காளிராஜ்ண்ணே.
காளிராஜ். நம்ம பண்ணை எங்க பிரதர் அமைஞ்சிருக்கு?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் பண்ணை அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகே,
பண்ணை பேருன்னு பார்த்தீங்கன்னா S T dairy farm.
S T dairy farm.
ஆமாம்.
சரி, ஓகே. நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் இருக்கு பிரதர்?
HF HF கிராஸ்ண்ணே, Jersey Jersey cross, நாட்டு மாடு கிராஸு எல்லாமே இருக்குண்ணே.
ம் okay okay ஓகே ஓகே. நம்மகிட்ட வந்து இப்போ எத்தனை மாடுகள் இருக்கு?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாடு இருக்குண்ணே.
ஓகேண்ணே.
உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் மாடு பாதி பாதி போயிட்டுண்ணே, விற்று போயிட்டு.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஏழு மாடும், திங்கக்கிழமை ஒரு அஞ்சு மாடும் போயிட்டுண்ணே.
ஆ ஓ, விற்பனை ஆயிட்டு.
ஆமாம், விற்பனை ஆயிட்டுண்ணே.
ஓகே.
இன்னைக்கு இருக்க மாடு கொஞ்சம் மாடு பை இருக்குது, கொஞ்சம் மாடு பை இல்லாமல் ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ம் ஓகே
இருந்தால் அதையும் வீடியோ போட்டுருமே நம்ம போட்டுருந்தோம்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே. சரி, ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க பிரதர்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தில் Jersey மாடுண்ணே.
ம் Jersey மாடுண்ணே.
ஆமாண்ணே.
ஆ ஓகே.
நல்ல தோல் நைஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி துண்டா வீடியோவில் நல்லா தெரியும்ண்ணே.
ம் ம் தோல் நைஸ்ண்ணே.
நல்ல தோல் நைஸ்ண்ணே. ஆமாண்ணே. நல்ல நாலு காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல இடைவெளிண்ணே.
ஓகே. ம் ஓகே ஓகே.
நாலு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல குவாலிட்டியான மாடுண்ணே.
ஆ நல்ல குவாலிட்டி மாடு.
ஆமாம். இன்னும் இன்னும் ஈனா ஒரு இருபது நாள் டைம் இருக்குண்ணே.
எத்தனை நாள் பிடிக்கும் பிரதர்? ஏன் அதுக்கு இருபது நாள் டைம் இருக்குண்ணே.
பதினஞ்சு டு இருபது நாள் டைம் இருக்குண்ணே. இன்னும் எவ்வளோ பயிற்சுருக்கு இருக்குண்ணே மாடு.
இருபது நாள் டைம் இருக்கு. இன்னும் சுருக்கு இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
இன்னும் சுருக்கு இருக்கு. இன்னும் பை வைக்க அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாம், இன்னும் பை வைக்கும்ண்ணே. இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கும்போதே உங்களுக்கு அடுத்த வாரத்தில் மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பைகாம்பில் இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் அல்ல நடக்க முடியாம ஆயிரும்ண்ணே.
நடக்க முடியாத அளவுக்கு பைகாம்பில் இருக்குண்ணே.
ஜம்முன்னு ஆயிரும்.
ஆமாண்ணே.
Okay brother.
பார்த்தீங்கன்னா நல்லா வால் இறக்கத்துல மாடு, மாடு குட்டை மூஞ்சிண்ணே, சின்ன மூஞ்சி.
ம் குட்டை மூஞ்சி. ம்
அது நல்ல சின்ன மூஞ்சிண்ணே.
Okay okay.
ம் ஆமாண்ணே.
சின்ன மூஞ்சிண்ணே. குணம்ல எப்படி பிரதர் இருக்கு?
குணம்லாம் யாருனாலும் பிடிக்கிறாமண்ணே.
ம் பொம்பளை கைப்பட வளர்ந்த மாடு.
பொம்பளையால் கைப்படே வளர்ந்த மாடுண்ணே. வளர்ந்த மாடு. ஆமாண்ணே.
ஓகே. மேய்ச்சல்லாம் நல்லா இருக்குமா பிரதர்?
ஆமாம். மேய்ச்சல் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முக்காசி நேரம் மாடு வந்து வெளியில தான் கிடக்கும்.
ம் ஓகே ஓகே.
நம்ம பண்ணையில மே மேய்ச்சல்ல தான் கிடக்கும்.
ஆ ம் ம்
ஒரு நைட்டு பகலில் ரொம்ப வெயில், அப்படி ரொம்ப வெயில் இருந்தால் மட்டும்தான் உள்ள இருக்கும். மிச்ச நேரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெளில மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கும் மாடு.
இதெல்லாம் okay brother. Okay brother.
ஆ அதனால நம்ம இப்போ வந்து பார்க்கவங்க வந்து பார்த்தே எடுத்துக்கலாம்ண்ணே.
Okay. ம் ம் ஆ
எப்படி மேயுது, தண்ணி எப்படி குடிக்கு. சில மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெயிலுக்கு இழைச்சிக்கிட்டு இழப்பு நோய் இருக்கும்.
ம் ம்
நம்மள அப்படி இருக்காது. நம்ம இப்போ வெயிலில் கட்டி மேய்க்கும் போது அதிலே தெரிஞ்சிடும். இழப்பு நோய் இருந்தால் அதிலே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
ஆமாண்ணே. தலையத்துல நாலு பல்லு உள்ள தலையத்து மாடுண்ணே.
ம் நாலு பல்லு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஓகே
உங்களுக்கு ஜெர்சியும் ஹெச்எம்மும் சேர்ந்த மிக்சிங் உள்ள மாடுண்ணே.
Okay brother.
நல்ல வெள்ளையடி கொம்புல நல்ல கருங்காமல் அமைஞ்சிருக்கு மாடை பார்த்து.
ம் நல்ல கருங்காம்பண்ணே.
ஆமாண்ணே.
ம் ஓகே ஓகே. நல்லா சொரம் அடிச்சிருக்கண்ணே.
ஆமாம், நல்ல சொர அடிச்சுக்கு. இன்னும் ஏன்னா இது வேணா ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாள் ஆகும்ண்ணே.
பத்து நாள் பிடிக்கும்ண்ணே.
ஆமாம். இன்னும் இவ்வளோ பயிற்சுருக்கு இருக்குண்ணே மாடு.
இன்னும் பை சுருக்கு இருக்குண்ணே.
ஆமாம், இவ்வளோ பயிற்சுருக்கு இருக்கு.
பை ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே பிரதர். இன்னும் பை வைக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே. நல்ல இதெல்லாம் காட்டு மேய்ச்சலுக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் சரி இது வெளியே தான் கிடக்கும்.
ஆ ஓகே.
எப்போ வந்தாலும் நீங்கள் வெளியே தான் சரி கிடக்கும்.
ஆ ஆ
அதனால் நல்லா பார்த்தே எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே.
எப்போ வந்தாலும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நெத்தியில நல்லா வெள்ளை மாடை பார்த்தீங்கன்னா குட்டை மூஞ்சி தான் இதுவும்.
ஓகே. ம் குட்டம் மூஞ்சி தான்.
ஆமாண்ணே.
Okay brother. Okay brother.
நல்லா பொம்பளையால் பை கைப்பட வளர்ந்த மாடு தான்.
ம்
எல்லாமே நம்ம எடுக்க ஃபுல்லாக சம்சாரி வீட்டிலாம போய் எடுக்கும்.
சம்சார் வீட்டில் தான் அடிக்கீங்கண்ணே.
ஆமாண்ணே.
ஆ
சம்சாரி வீட்டில் எடுக்கும். பொம்பளை முக்காசி சம்சாரி வீட்டில் வளர்க்குறது ஃபுல்லாகவே பொம்பளையால் கைப்பட தான் வளர்ந்துருக்கும்.
ம் ஓகே.
ஆம்பளையால் வெளியில போயிடுவாங்க.
ம் ம்
அதனால பொம்பளையால கைப்பட இந்த பீடு சுற்றிட்டு வளர்க்குறது அவங்க பொம்பளையால் கைப்பட தான் வளர்ந்துருக்குமே. அதனால பார்த்தே எடுத்துக்கலாம் நம்மகிட்ட வந்து.
ஓகே ஓகே. பாத் ம் ம் ஓகே பிரதர்.
இது தலையத்து மாடுனால ஒரு பத்து வருஷம் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு மாடு இப்போ தலையத்துல எவ்வளோ ஒசரம் இருக்கு, உங்களுக்கு ரெண்டாயிரத்து மூணாயிரத்துல மாடு பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒசரத்துல இருக்கும்.
ஆ ஆ
ஒரு பத்து ஈத்து ஒரு வீடு காப்பாத்துனா ஒரு பத்து ஈத்து கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்படாம வச்சுக்கலாம்.
அவ்வளோதுல ஒரு கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராது.
ஓ, தலைக்குனால வராது.
தலையத்தினால எதுனாலும் வராது.
Okay brother, okay brother.
நம்ம இப்பவுமே அப்படின்னு சொல்லலாம், நம்ம தண்ணி குடிக்கும் போது நம்ம தண்ணி காட்டும் போது நம்ம பாதி பேரும் வந்து பார்த்துப்பாங்க.
ஆ ம்
அப்பவுமே அதில் தண்ணி நம்ம இப்பவும் சரி, எப்பவுமே சென மாடா சரி ஈன மாடும் சரி, சுண்ணாம்பு போட்டு கலக்கி நல்லா கால்சியம் தண்ணி தான் ஊற்றும் முக்காசி.
ஆ ம் எப்போதும் அப்படிதான் ஊத்துவீங்க?
ஏக்க எப்பவுமே அப்படிதான் ஊற்றும்.
ஓ, கால்சியம் பிரச்சனை வரக்கூடாதுங்க.
ஏன்னு தலையத்தே நம்ம கால்சியம் பிரச்சனை வரக்கூடாது, கொடுத்த இடத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு.
Okay okay.
இப்போ நம்ம ஒரு டானிக்கு அது வாங்கி கொடுத்தாலும் ரேட்டு அப்படி பார்க்கும்போது முந்நூறுரூவா நானூறுரூவா வந்துடும்.
ம்
இது மொத்தமே நூ நாற்பது ரூபா ஐம்பது ரூபாயில முடிஞ்சிருமாண்ணே.
முடிஞ்சிடும். ஆ ஓகே.
ஆமாம், அது ஒரு வாளியில் கலக்கி வச்சு நான் தெரிஞ்சாப்புல தண்ணியை மட்டும் எடுத்து ஊற்றுறா போதும்.
ஆ ம்
கால்சியம் பற்றாக்குறை முக்காசி வரவே வராது அந்த மாடு.
okay brother, okay brother, okay brother.
மூணாவது மாடு பார்க்க போகிறோம்ண்ணே.
மூணாவது மாடு. ஆ ஆ ஓகே.
ஆமாண்ணே, ஒரு Jersey யில் ஒரு மோட்டி மாடுண்ணே.
மோட்டிண்ணே, மோட்டி மாடுனா கொம்பு இல்லாத மாடு.
ஆமாண்ணே. ஆ, கொம்பு இல்லாத மாடுண்ணே.
ம் Jersey ஒரிஜினல் மோட்டி.
கொம்பு ஒரிஜினல் மோட்டி தானே, கொம்பு சுட்டது எதுவுமே இல்லை, ஒரிஜினல் மோட்டி மாடு தான்ண்ணே.
ஓகே. ஆ Okay brother. ஆ
நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா தோல் நைஸ்ண்ணே மாடு.
ம்
நல்லா இப்போ தான் வந்தது மாடு, அதனால கொஞ்சம் அங்கோடி இங்கோடி நிற்கி மாடு வேணா நல்ல மாடுண்ணே பார்க்க.
ம் ஓ நல்ல.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வால் இறக்கும்,
ம் ம்
நல்ல தோலை பார்த்தீங்கன்னா தோல் லூசு இவ்வளோ இருக்கு நம்ம மாடு.
ம் இன்னும் பை வைக்க அப்படிதானே?
இன்னும் பைய வைக்கணும்ண்ணே. பல்லு நாலே பல்லு தான்ண்ணே.
பல்லு நாலே பல்லு தான்.
ஆமாண்ணே.
ஓகே, நல்ல காலில் நல்லா ஊக்கமா இருக்கண்ணே, நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆ, கால் கையில நல்லா ஊக்கம்ண்ணே மாடு. நல்லா பார்த்தாலே தெரியும்ண்ணே மாடு.
ம் ம்
கொஞ்சம் இப்போ தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் விடு விடு நிற்குது.
ஓ, வெடு வெடுன்னு இருக்கு.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே ஓகே. அந்த நம்ம இடம் மாறும்போது கொஞ்சம்
இடம் மாறும்போது உங்களுக்கு இன்னைக்கு இப்போ நாளைக்கு நாளை கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாடு மாடு கூட கிடக்கும்போது செட் ஆயிரும். உங்களுக்கு இன்னைக்கு எந்த இடத்துல வந்து இப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கனால கொஞ்சம் நம்மளை பார்த்தோன்னே பயப்படுது.
செட் ஆயிரும். ம்
நாலு HF மாடு இருந்தா இப்படி ஒரு Jersey மாடு கிடக்கும்போது உங்களுக்கு அலப்பறை இருக்காதுண்ணே.
ம் எதனால?
உங்களுக்கு ஃபேட் கண்டனன் இந்த எஃப்என்எஸ் ஃபேட்லாம் நல்லா இருக்கும் நம்ம மாட்டில்.
ஆ ஓ, பால் தான் ஒரே மாதிரி சேம் ஆயிரும்.
ஆ ஆமாம்.
ஓ
உங்களுக்கு இப்போ HF மாட்டில் பால் கூட இருக்கும்.
ம்
இப்போ பால் இருந்தாலும் நல்லா கொழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறனால எஃப்என்எஸ் ஃபேட்லாம் நல்லா இருக்கும்ண்ணே மாட்டில்.
ம் எஸ்என்எஃப் ஃபேட் நல்லது. ஓகே ஓகே.
ஆமாண்ணே. இது ஒரு பொம்பளை இப்போ மாடு வளர்க்க சில பொம்பளை புதுசாக வளர்ப்பாங்க, அவங்களுக்குலாம் இதை ஏற்ற மாட்டேன்.
ம் எதனால சொல்றீங்க?
ஏன்னா கொம்பு கிடையாது மாடு, மோட்டி மாடு தான்.
ம் ம்
உங்களுக்கு இப்போ மாட்டு கூட இப்போ ஒரு பத்து மாடு கூட கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாடு கூட பாயாது மாடு, முட்டாது, ஆளே முட்டா அது தைரியமாக அவுக்கவும் செய்யலாம்.
ம் ஓ, முட்டாது, ஆளையும் முட்டாது, தைரியம் நம்ம அவுக்க முடியும். கொம்பை சிலுப்பாதுண்ணே, கொம்பு தான் சிலுப்போம்ல.
ஆமாண்ணே. அதனால இப்போ கொம்பு இருந்தால் சில பேர் பெரிய கொம்பா இருந்தால் அது பாயவும் செய்யாது ஒன்றும் செய்யாது, அமைதியாக இருக்கானா பயப்படுவாங்க.
ஆ இதுனா ஒன்றும் பயப்படாம.
இதுனா பயப்பட மாட்டாங்க.
ஓகே பிரதர்.
உங்களுக்கு பார்க்க கண்ணுட்டி மாதிரி தான் தெரியும்.
ம்
இந்த கண்ணுட்டி சைஸில் கொம்புல கண்ணுட்டி எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கும்போதுன்னா அந்த தைரியமாக அனுப்பாங்க.
ம் ம் Okay brother, okay brother.
அவங்களுக்கு பயம் இருக்காது நம்ம மாடு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல காம்பிடல். உங்களுக்கு அடுத்த வாரம் வீடியோவில் மாடு பக்காவாக தெரியும்ண்ணே.
ம் ஓ, அடுத்த வாரம்.
மாடு நல்லா பெரிய மாடு, நல்ல சைனிங்கில் இருக்கு நம்ம மாடு.
ம் ஓகே
இப்போ நம்ம பண்ணையில் பார்க்க போகிறதுல ஒரு டாப் குவாலிட்டியான மாடுண்ணே.
ஓகே பிரதர்.
கண்ணு மாடுண்ணே. இப்போ கண்ணு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலங்கண்ணு இருக்குண்ணே.
ஓகே, கண்ணு மாடு. ம் காளை கண்ணு.
ஈனி இன்னோட எட்டு நாள் ஆச்சுண்ணே.
Okay brother,
நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல சைனிங்கில் ஒரு டாப் குவாலிட்டியான மாடுண்ணே.
okay brother.
இப்போ பார்த்தீங்கன்னா சிந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா வெள்ளையடி கொம்பில் ரோஸ் காம்பில் நல்லா மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் வெயிட்டில் அமைஞ்சிருக்குண்ணே.
ம் ம் ஓகே.
இது எத்தனை ஈத்து மாடு சொன்னீங்க?
மாடு ரெண்டாயிரத்து மாடு தான், ஆறே பல்லு தான்ண்ணே.
ஆறே பல்லு.
ஆமாம், நரம்பு கொடியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நல்லாவே இருக்குண்ணே.
நல்லா நல்லா டபுள் நரம்பு இருக்குண்ணே.
ஆமாம், டபுள் நரம்பு கொடிண்ணே.
Okay brother, okay brother,
நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டில் நல்ல வெயிட்டில் நல்ல தோல் சைனிங்கில் இருக்குண்ணே. உங்களுக்கு Chintamani அங்கே அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மாடு தானே ஃபுல்லாக இருக்கும்.
okay brother, ஓகே.
இது நம்ம காட்டிலே பிறந்து ஊசியில் போட்டு வளர்த்து நம்ம காட்டிலே பிறந்திருக்கண்ணே.
ம் நம்ம ஆ ஓகே.
ஆமாம், இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த வேல்னாலும் தாங்கும்ண்ணே. உங்களுக்கு மேய்ச்சல் பார்த்தே எடுத்துக்கலாம்.
யா ம் ம் Okay brother.
உங்களுக்கு வீடியோலே காட்டிடுவோம்ண்ணே மேய்ச்சல் எப்படி மேயுதுன்னுட்டு. உங்களுக்கு நம்ம இப்போ தொழில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மேய்ச்சல்லாம் கிடக்கும்.
ம்
எல்லாரும் நம்ம இந்த மாடு எப்படிடா மேயும்ட்டு மேய்ச்சல் பார்த்தே எடுத்துக்கலாம்.
ஆ
உங்களுக்கு வீடியோலேயே காட்டிடுவோம்ண்ணே ஃபுல்லாக எப்படி மேயுது என்ன.
ஓ வீடு எல்லாமே நீ காட்டிடலாம் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், நல்லா தண்ணி குடிக்குது, இவனுங்க மேய்ச்சல் எப்படிலாம் மேயுது அப்படின்னு பார்த்தே எடுத்துக்கலாம்ண்ணா மாடு.
ம் ம் ஓகே.
நல்ல ப்ரீடு, நல்ல ப்ரீடு, நல்ல குவாலிட்டியான மாடுண்ணே.
குவாலிட்டியான மாடு.
ஆமாண்ணே. ஆ இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல செந்தாரண்ணே. அறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல செந்தாரம் இருக்கும்.
செந்தர்.
ஒரு அழகுல ஒரு வீட்டுக்கு போடுறதுனால நல்ல அழகான உள்ள மாடுண்ணே.
ம் ஓ அழகு நல்ல ஜம்.
ஆமாம், எல்லாரும் பார்த்த பார்வை அப்படி விரும்புவாங்கண்ணே மாட்டை.
ஓகே.
நல்ல டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
பார்த்தீங்கன்னா நல்ல வாழை இறக்கும்ண்ணே.
வால் இறக்கம் நல்லா இருக்கண்ணே.
ஆமாம், நல்ல ரோஸ் காம்பில் மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாருனாலும் பச்சை பிள்ளை கூட அவுக்கலாம்ண்ணே.
ம் ஓ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், இந்த வெயில் நல்லா வெயில் அடிக்கி வெயிலே உங்களுக்கு மாடு இலக்கவே ஒத்த சொட்டி இழப்பு இருக்காது நம்ம மாடு.
ஓ ஓ இழப்பு இல்லை அப்படிதானே?
ஆமாம், இத்தனை கூட இழப்பு இருக்காதுண்ணே.
ம் ம்
நல்லா மூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்லையும் கருப்பு கலர்லையும் அமைஞ்சிருக்குண்ணே.
ஆமாம் இருக்குண்ணே.
ஆமாண்ணே, நல்ல வெள்ளடி கொம்பு, நல்ல கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது மாதிரி நல்ல ப்ரீடு கண்ணுக்குட்டி தாம்ண்ணே.
நல்லா கறக்கும்ண்ணே. ம் ம் நல்லா ப்ரீட் கண்ணு அதே சேம் தானே?
அதே மாதிரி தாம்ண்ணே, அதே சேம் தாம்ண்ணே.
நல்லா ஊசி தான் போட்டிருக்காங்கண்ணே.
ஆமாம், நல்ல ப்ரீடான ஊசி தான் போட்டிருக்காங்கண்ணே.
ம்
நல்லா பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியும் ஒரு நல்ல பின்ன ஒரு வளர்த்து நம்ம ஒரு பண்ணையாளர் நல்லா வளர்த்து ஒரு க காலை காலை பெரிய காலை மாப்பிள்ளை காலை போடுறதுக்கான கண்ணு ஒரு சிறப்பான கண்ணு, நல்ல ப்ரீடான கண்ணு.
ம் ம் ஓ ப்ரீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Okay okay.
நல்லா எப்பவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல நீல வாழத்துல கண்ணுக்கு மாட்டை எங்கன்னு கண்ணும் இருக்கும்ண்ணே.
ம் ம் ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஆமாண்ணே, நல்ல நீல வாழத்துல கண்ணு நல்ல பெரிய பெரிய பெருங்குட்டு கண்ணு தாமண்ணே.
நல்லா நீளம் இருக்கண்ணே. ஆ
உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ பிரீடு மாடு ஒரு சம்சார் வாங்கிட்டு போனாலும் ஒரு பத்து வருஷம் கவலைப்படாமல் இருக்காங்க.
ம் ஓ பத்து வருஷம் கவலை இல்லாமல் வச்சு.
பத்து வருஷம் கவலைப்படாமல் இருக்கான்.
Okay brother. Okay.
இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மூணாயிரத்து மாடுண்ணே.
மூணாயிரத்து மாடண்ணே.
ஆமாண்ணே, இந்த மூணாயிரத்து மாடு வர்றது ரேர் தான்.
ஓகே. ம்
சரி, ஒரு மாடு நல்லா இருக்கணும், ஒரு ஒரு அண்ணன் கேட்டாங்கன்னு மாடு எடுத்துருக்கோம்ண்ணே.
மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம், ஒரு மூணாயிரத்து மாடுல ஒரு வெள்ளை கொம்புல அவங்க கேட்டாங்க, ஒரு ஹெச்எப்ல மாடு வந்துட்டு ஒரு வெள்ளை கொம்புல ஒரு கருங்காம்புல.
ஓகே பிரதர். ம் ம் கருங்கம்மண்ணே.
ஆமாண்ணே, ஆ காம்பு நல்ல நீளம்ண்ணே.
கருங்கம்ம நல்லா நீளமாகவும் இருக்குண்ணே. எத்தனை நாள் பிடிக்கும் பிரதர்?
மாடு ஏன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் பிடிக்கும்ண்ணே.
இருபது நாள் பிடிக்கும்ண்ணே.
ஆமாண்ணே, உங்களுக்கே தெரியும் மாடு
ம் இருபது நாள் இன்னும் பிடிக்கும் அப்படிதானே?
இன்னும் இருபது நாள் பிடிக்கும்ண்ணே.
குணம்ல எப்படி இருக்கு பிரதர்?
குணம்லாம் யாருனாலும் பிடிச்சிக்கலாம்ண்ணே.
யாருனாலும் பிடிச்சிக்கலாம்.
ஆமாண்ணே, மாடு நல்லா பார்த்தீங்கன்னா மாடு நல்லா சைனிங்கில் இருக்கு.
ஓகே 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 பிரதர்.
நல்லா தோல் நைஸில் மாடு நல்லா சைனிங்கில் இருக்கு.
ம் சைனிங்ல இருக்கு அப்படிதானே?
நல்ல வெள்ளரி கொம்பில் நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம் Okay brother, okay brother.
நான் உங்களுக்கு பதினஞ்சு நாள் பிடிக்கும்போது மாடு நல்லா பைகாம்பில் இருக்கும்ண்ணே.
ம் நல்ல பைக்காமல் இருக்கும்.
உங்களுக்கு நல்லா பெரிய ஆள்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, நல்ல வெள்ளரி கொம்பு கருங்காம்பு மாடு நல்லா கறவை இருக்கும்ண்ணே.
ம் நல்ல கறவை இருக்கும்,
ஆமாம், கறவையும் நீடிச்சு கறக்கும், கறவையிலையும் தோக்காதுண்ணே.
தோக்காது.
சொன்ன கறவை வாடு க கண் மாதிரி கறக்கும்ண்ணே.
Okay brother.
என்ன HF மாடு எல்லாரும் சொல்லுவாங்க இலைக்கும் இலைக்கும்னு.
ம்
அப்படி நம்மகிட்ட வந்து பார்த்து மேய்ச்சலை பார்த்து இலைக்கா என்னன்னு பார்த்துட்டு இருந்து நிதானமாக இருந்து எப்படி இருக்கு யாது இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தே எட்டு போகலாம்ண்ணே.
ம் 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 ஓகே ஒன்று.
ஒரு ஆள் மாதிரி வந்து அவசரப்பட்டோம் மாடு எடுத்தோம் போனோம்.
ம்
ஏன்னா மாடு நம்ம ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் குறைஞ்ச நல்ல மாடு வாங்கினா ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு மேலே வாங்குறாங்க.
ஆ
நின்று பார்த்து எடுத்துட்டு போனான் அவனை.
ஆ
ஏன்னா பத்து வருஷம் அஞ்சு வருஷம் மாடு நிற்க வேண்டிய மாடு.
ம்
வாராங்க, வந்தோடனே அந்த மாடு இருக்கட்டும், சரி எப்படி இருக்கு அப்படின்னு வாராங்க, நின்னா அவங்க மாடு பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஓகே.
வந்து எப்படி இருக்கு, என்ன தீவனம் நீங்க தண்ணி அடிக்கா மாடு எப்படி, கோணம் எப்படி இருக்கு, ஏத்துதா எழுதா, பொம்பளை ஆள் கூட பழகுதா, என்ன செய்யுது அப்படின்னு பார்த்து எட்டு போனேன்.
கோணம் எப்படி இருக்கு, எத்துதா இல்லையா? ம்
வாராங்க, அந்த மாடு Jersey மாடுண்ணே.
Jersey மாடு.
ஆமாண்ணே.
இது எத்தனை இது மாடுங்க பிரதர்?
மாடு ரெண்டாயிரத்து மாடு தாம்ண்ணே. ரெண்டாயிரத்து மாடு ஆறு பல்லு தாம்ண்ணே.
ரெண்டாவது ஈத்து மாடு. ஆறே பல்லு தானே? ஏழை மாடு தான், ஏழை மாடு தான்.
ஆமாம், ஆறே பல்லு தாம்ண்ணே. ஏழாம் மாடு தாம்ண்ணே.
ஓகே.
நல்ல ஒரு வெள்ளடி கொம்புல இருக்குண்ணே மாடு.
ஆ
வெள்ளடி கொம்புல ரோஸ் காம்புல இருக்குண்ணே.
ஓ, ரோஸ் காம்ல இருக்கு.
ஆமாண்ணே. இது ஒரு பதினஞ்சு டு ஒரு இருபது நாள் ஆகும்ண்ணே மாடு.
ஓ ம் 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 ம்
நல்ல சைனிங்கில் நல்ல வளர்ப்புல இருக்கு மாடு. நம்ம தெரிஞ்ச மாடு. ஏற்கனவே மற்ற நம்ம உள்ளூர் நம்ம பக்கத்தில் இருக்க ஏரியாவில் இந்த மாடை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ம் ஓ, உங்கள் லோக்கல் மாடு தானே?
மாடு லோக்கல் மாடு தான், நம்ம உள்ளூர் மாடு தான்.
ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பைசெட் ஆகும்ண்ணே.
ஆ
ஒரு நம்ம ஒரு தலையத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதிமூணு லிட்டர் கறந்ததுண்ணே.
ஆ பதிமூணு லிட்டர் கறந்தது.
பதிமூணு லிட்டர் கறந்தது.
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சாலும் தான் கறந்துருக்கு.
ஒரு நா ஒரு தேரத்துக்குனா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறந்ததுண்ணே.
ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டரு. ம் எத்தனை நாள் பிடிக்கும் சொன்னீங்க?
மாடு ஏன்னா ஒரு இருபது நாள் பிடிக்கும்ண்ணே. இந்த இதுல இந்த இதுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கும்ண்ணே.
இருபது நாள் பிடிக்கும். பதினஞ்சு லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கும், அப்படிதானே?
ஆமாண்ணே. நான் உங்களுக்கு மாடு இன்னும் பை வைக்கணும்.
ஓகே பிரதர், ஓகே. ம்
உங்களுக்கு பை வச்சாதான் மாடு நல்ல மாடாக தெரியும்.
ஓகே.
மாடு குணத்துல யாருனாலும் பிடிச்சிக்கலாம்ண்ணே, யாருனாலும் கறக்கலாம்.
ம் யாருனாலும் கறக்கலாம். அந்த அளவு நல்லா சாஃப்டான மாடு தான்.
ஆமாம், நல்ல சாஃப்டான மாடு.
தீவன தண்ணியெல்லாம் பிரச்சனையே இல்லை,
தீவனம் நீங்கள் நம்ம எப்போ வந்தாலும் நம்மள ஒரு ஏன்னா தீவனம் தண்ணி பிரச்சனையே இருக்காது.
பிரச்சனையே இருக்காது.
உங்களுக்கு தீவனம் தண்ணி பிரச்சனை இல்லாத மாடு உங்களுக்கு போட போட தீவனம் இல்லாதான் நமக்கு அள்ளி போட தோணும்ண்ணே, தோணும்.
ஆ அள்ளி போட தானே? ஆ
ஆனால் இதுல தீவனமே திங்காமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மாடு பாலே இருக்காது.
ஆ
நல்ல தீவனம் திங்கணும்.
ஆ
நல்லா தண்ணி நம்ம அழியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலில் போட்டோம் ஒன்றுமே மிச்சம் இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
ஆ ஒன்றுமே இருக்காதானே? அவ்வளமும் அவ்வளோ தண்ணிட்டுண்ணே.
அவ்வளோ தின்னு முடிச்சிருச்சுண்ணே. ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும்னா நல்லா போ தீவனம் போடத்தாம உங்களுக்கு இது வேணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
தீவனம் போட நல்லா தண்ணி வைக்க உங்களுக்கு தீவனம் போட தண்ணி வைக்காம கறவை இருக்கணும்.
தீவனம் சாப்பிட்டா நல்லா கறவை இருக்கணும்ண்ணே.
உங்களுக்கு தண்ணி தீவனம் திங்கலாட்டின்னு வச்சுக்கோங்களேன், மாடு கறவை குறைஞ்சிருமே.
ஆ
தீவனம் தண்ணி குடிச்சா மாடு கறவை ஏறத்தான் செய்யும், குறையாது.
குறையாது. ஓ ம் ஆமாம்.
எப்படின்னா போன வாரமே நம்ம வீடியோ போட்டோம்ண்ணே. இவன் இந்த ஒத்த கண்ணுட்டி மட்டும் கொடுக்கல.
ம் ம்
ஏன்னு வச்சுக்கோங்களேன், குடல் பக்கம் புழு நீக்கம் பண்ணியிருந்தோம், எருக்கல் இருந்துச்சு, அதனால கண்ணுட்டியை கொடுக்கல.
ம் ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா எருக்கல்லாம் இருந்துச்சு, கண்ணுட்டி நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ஏன்னா குடல் புழு நீக்கம் பண்ணாலே ரெண்டு நாள் எருவத்தான் செய்யும்.
ம்
சரி நம்ம ஒரு வாரம் பார்த்துட்டு கொடுப்போமே அப்படின்ட்டு கொடுக்குறேன்.
ஆ
நல்ல கண்ணுட்டி நல்ல பிரீடான கண்ணுட்டி தான்.
பிரீடான கண்ணுட்டி.
நம்ம நல்லா பண்ண கண்ணுட்டி கேட எத்தனை கண்ணுட்டி கேட்காங்களோ அதுக்கு தகுந்த கண்ணுட்டியே எடுத்து கொடுப்போம்.
கண்ணுட்டினாலும் எடுத்து கொடுப்பேனே? எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே பிரதர்.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கருங்காம்பில் நல்லா காம்பை யாருனாலும் தொடலாம்.
ம்
கண்ணுட்டியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் கண்ணுட்டி அங்கங்கேயும் ஓடும்.
ம் ம் நல்லா சாஃப்டாக இருக்கு, அப்படிதானே?
சரி, அப்படி நல்லா கருங்காம்பில் நல்லா யாருனாலும் பிடிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணே. இப்போ ஒரு கண்ணுட்டியை ஒரு வாங்கி கண்ணுட்டியை வளர்த்தாலும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்க்கும் போது நல்ல ஒரு மாடு ஒரு அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா மாடாக இருக்குமே.
ஓகே பிரதர். ம் மாடா நிற்கும். நல்ல ஹைப்ரிட்ல உள்ள கண்ணுட்டி தான்.
ஆனால் ஹைப்ரிட் கண்ணுட்டி மாடு தான். சும்மா எல்லா கண்ணுட்டியும் எடுக்க மாட்டோம்.
ஓகே.
நல்ல ஹைப்ரிட்ல நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல ஹைப்ரிட் உள்ள கண்ணுட்டி இந்த மாடு கறக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் எடுப்போம்.
ம் ம் ஓகே.
இல்லை.